அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இன்று இயேசுவின் ஆழ்ந்த உறக்கம் என்னும் சற்று வித்தியாசமான செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். ஆளுமை என்றால் என்ன? ஒருவருடைய ஆளுமை என்று எதை நாம் அழைக்கிறோம்? ஆளுமை என்பது பல பரிமாணங்களை கொண்டது. ஒருவருடைய தோற்றம், அவருடைய முகம், அவருடைய பார்வை, ஒருவருடைய சொற்கள், நடை உடை பாவனை, ஒருவருடைய மதிப்பீடுகள், அவருடைய சொல்லாடல்கள், அவருடைய செயல்பாடுகள், செயல்திறன், இவை அனைத்தும் இணைந்ததுதான் ஒருவருடைய ஆளுமை. அந்த ஆளுமையில் ஒருவருடைய உறக்கமும் இருக்கிறது என்பது வியப்பான செய்தி. ஒருவர் எப்படி உறங்குகிறார் என்பது அவர் எப்படிப்பட்ட மனிதர் என்பதை காட்டுகிறது. நீங்கள் சற்று உங்களுடைய வாழ்வை ஆய்வு செய்து பாருங்கள். உங்களோடு நெருக்கமாக வாழ்பவர்களுடைய உறக்கத்தையும் நீங்கள் ஆய்வு செய்து பாருங்கள். நீங்கள் எவ்வாறு உறங்குகிறீர்கள் என்பது நீங்கள் யார் என்பதை காட்டுகிறது, உங்களுடைய ஆளுமையை காட்டுகிறது. வியப்பான செய்தி. லூக்கா நற்செய்தி 8:23 நாம் வாசிக்கின்றோம். படகு போய்கொண்டிருந்த போது அவர் ஆழ்ந்து தூங்கிவிட்டார். அப்பொழுது ஏரியில் புயல் அடித்தது, படகு நீரால் நிரம்பியது, அவர்கள் ஆபத்துக்கு உள்ளானார்கள். லூக்கா இங்கே அவர் ஆழ்ந்து உறங்கிவிட்டார் என்று பதிவு செய்திருக்கிறார். ஆழ்ந்த உறக்கம் என்பது அன்புக்குரியவர்களே ஒரு ஆசீர்வாதம். It's a blessing. இன்று உலகில் உறங்க முடியாதவர்கள் பலர் இருக்கிறார்கள். எண்ணற்றவர்களுக்கு தூக்கம் வருவதில்லை. சில நேரங்களில் அருள் பணியாளர்களிடம் மக்கள் வந்து எனக்கு தூக்கம் வரல, எனக்காக ஜெபியுங்கள் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். தூக்கம், தூக்கமின்மை என்பது இன்று ஒரு மிகப்பெரிய ஒரு நோயாக, மனித வாழ்வின் சிக்கலாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, ஆழ்ந்த உறக்கம் இல்லாமலும் பலர் வாடுகிறார்கள். இடையிடையே விழிப்பு வந்துவிடுகிறது, ஆழ்ந்த உறக்கம் இல்லை, கனவுகள் வருகின்றன. உறக்கம் என்பது பல சிக்கல்கள் கொண்ட ஒன்றாக இருக்கிறது. யாரெல்லாம் ஆழ்ந்த உறக்கத்தை கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் பேறு பெற்றவர்கள், ஆசி பெற்றவர்கள், கொடுத்து வைத்தவர்கள். இயேசு அப்படிப்பட்ட ஒரு மனிதனாக இருந்தார். அவர் ஆழ்ந்து உறங்கி விட்டார். ஆழ்ந்த உறக்கம் என்பது ஒரு உடல் நலத்தின் மிகச்சிறந்த அடையாளம், உள்ள நலத்தின் மிகச்சிறந்த அடையாளம், ஆன்ம நலத்தின் மிகச்சிறந்த அடையாளம். எனவே ஆழ்ந்த உறக்கத்திற்காக நாம் கடவுளை நோக்கி மன்றாட வேண்டும். இயேசு ஆழ்ந்து உறங்கிவிட்டார் என்பதற்கு பல காரணங்களை நாம் சுட்டி காட்டலாம். ஒன்று, உழைப்பின் களைப்பு. இயேசு ஒரு உழைப்பாளராக இருந்தார், ஓய்வின்றி உழைத்தார். பல இடங்களுக்கும் அவர் நடந்தே சென்றார். எனவே அவர் களைப்பு நிறைந்த ஒரு மனிதராக இருந்தார். களைத்து உழைத்து சோர்ந்து போனவர்கள் ஆழ்ந்து உறங்குகிறார்கள். இரண்டாவதாக, எந்த வசதி குறைவான இடத்திலும் தூங்க முடியும் என்னும் இயேசுவின் எளிமையான நாடோடி வாழ்வு. இயேசு ஒரு நாடோடி போதகராக இருந்தார். பல இடங்களுக்கு சென்றார். ஆகவே அவர் சொகுசாக வாழ வேண்டும், சொகுசாக உறங்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பே இல்லாமல் இருந்தார். எந்த கிடைக்கிற இடத்துல தூங்கிடலாம். எனவேதான் படகிலும் கூட அவரால் ஆழ்ந்து உறங்க முடிந்தது.
அதைவிட மேலாக வானக தந்தை மீது அவர் கொண்டிருந்த நம்பிக்கை. கடவுள் என்னோடு இருக்கிறார், எனவே எனக்கு எந்த கவலையும் இல்லை. கவலையற்றவர்கள் ஆழ்ந்து உறங்குகிறார்கள், கவலை நிறைந்தவர்கள் உறங்க முடிவதில்லை. எனவே அன்புக்குரியவர்களே, நீங்கள் எவ்வாறு உறங்குகிறீர்கள் என்பது நீங்கள் யார் என்பதை காட்டுகிறது, உங்களது ஆளுமையை காட்டுகிறது. இயேசு படகிலும் ஆழ்ந்து உறங்க முடிந்தது. அது அவரது ஆளுமையின் சிறப்பு, ஆளுமைக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. அவர் ஒரு உழைப்பாளராக இருந்தார், எளிய நாடோடி போதகராக இருந்தார், இறைவன் மீது ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டிருந்தார். எனவே ஆழ்ந்து உறங்கினார். இயேசுவை போலவே நாமும் உழைப்போமாக, எளிமையான வாழ்வை தேர்ந்தெடுப்போமாக, இறைவன் மீது நம்பிக்கை கொண்டு ஆழ்ந்து உறங்குவோமாக. ஆழ்ந்த உறக்கம் என்னும் ஆசீரை நீங்கள் அனைவரும் பெற்றுக்கொள்வீர்களாக. ஆமென்.